ஓம் நம சிவாயா திருப்பள்ளி எழுச்சி பாடல் பத்து புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் இங்கே இந்த பாடலில் திருமால் பிரம்மாவும் நாம் இந்த பூமியில் போய் பிறக்கவில்லையே என்று வருந்துவதாக சொல்கிறார் அதாவது இறைவனின் அருளை பெறுவது சுலபம் இந்த பூமியில் பிறக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் அந்த இறைவனின் பெரும் கருணையை உணர்ந்து அவனுக்கு தொண்டு செய்து அவன் அருளை பெறுவதென்பது அவன் நாமத்தை உச்சரித்து உச்சரித்து அவனுடைய அருளை பெறுவது மிக எளிதென்று என்று க சொல்லப்படுவதால் நாராயணியத்தில் நாராயண பட்டத்திரி கூட சொல்கிறார் தேவர்கள் கூட குறிப்பாக இந்த நான்கு யுகத்தில் கலியுகமானது இறைவன் நாமத்தை மட்டும் சொன்னால் மட்டுமே போரும் அவன் உடனே வந்து நமக்கு அருள்வதற்கு அவன் தயாராக இருக்கிறதுனால தேவர்கள் கூட என்ன நினைப்பாலாம் நம்ம இந்த கலியுகத்துல போய் மனிதர்களா பிறக்கலையே நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே இந்த இறைவனோட அருளை அவ்வளவு எளிதா அவாள்லாம் அடையிறாளே நமக்கு அப்படி அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கலையேன்னு நினைப்பா அப்படின்னு சொல்லி சொல்றார் அதை போல இங்கே திருமாலும் பிரம்மனே கூட இயங்குவதாக சொல்கிறார் இங்கே மாணிக்க வாசகர் போய் நாம் பிறக்காததனால போக்குகின்றோம் அவனே அவமே இந்த வாழ்க்கை நாம் வீணாக கழிக்கின்றோமே நாம் போய் பூமியில் பிறக்காததனால் இந்த இந்த நம் நம்முடைய இந்த நாட்களை நாம் வீணே கழிக்கின்றோமே என்று அவர்கள் நினைக்கும் அளவுக்கு இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு அந்த சிவன் அவன் நம்மளை ஆட்கொள்ளுமாறு இங்கே நோக்கி உறைவாய் திருப்பெருந்துரையில் உரையக்கூடிய பெருமானே திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் பிறக்கவில்லையே என்று திருமால் அவன் விரும்பவும் அவன் அதற்காக எங்கி விரும்பவும் மலரவன் ஆசைப்படவும் மலரவன் தாமரை மலரில் திருமாலின் ஆபியிலிருந்து உள்ள தாமரையில் தோன்றிய பிரம்மா அவனும் ஆசைப்படுகிறாராம் அவரும் அதான் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையை உன்னுடைய அவ்வளவு கருணையானது அந்த கருணையை நாங்கள் அங்கே அடைகிறோம் அதை கருணையும் நீயும் நீயும் உன் கருணையும் இங்கே உன் நீ மட்டுமல்ல உன்னுடைய கருணையோடு நீ எங்களை ஆட்கொள்கிறாய் இல்லையா அதனால் உன் கருணையும் மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆர் அமுதே அமுழ்த் அமிழ்திற்கு உப்பானவனே இறைவனே சிவபெருமானே துயில் எழுந்தருள்வாயாக என்று இந்த கலியுகத்தில் நாம் நமக்கு கிடைத்துள்ள அவன் நாமத்தை சொல்வதால் நாம் உய்வதற்கான வழி அவ்வளவு எளிய வழி என்பதை காட்டருளுவதற்காக இந்த பாடலில் இதை அதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதாக இந்த பாடலில் சொல்லி முடிக்கிறார் எந்நேரமும் நாம் இறை நாமத்தை உச்சரித்து அவனுடைய அருளுக்கு பாத்திரமாக பாத்திரம் ஆவோமாக ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஆரூரமர்ந்த அரசே போற்றி சீரார் திருவையரா போற்றி போற்றி